யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் மயிலிட்டி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவசுந்தரம் பவளரத்னம் அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சிவசுந்தரம் அவர்களின் அன்பு மனைவியும் ஜெயக்குமார், சிவரஞ்சன், தேவசேனா, சிவசேனா, சிவகணேஷ் ஆகியோரது பாசமிகு தாயாரும் உமையாள், தயானந்தி, தங்கவடிவேல், சுபேந்திரன், தயாளினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் அச்சுதன், அபி, ஆராதனா, லக்ஷனா, தர்ஷனா, யாதவன், ஹாரிஸ், அஞ்சனா, அபினா, ஷனா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.